Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு Maruti Suzukiயில் Ertiga தாங்க பார்க்க போகிறோம். Maruti Suzukiயில் Ertiga தான் பார்க்க இருக்கோம். வண்டி சூப்பரான வண்டி, பியூர் ஒயிட் கலரு. வாங்க தெளிவாக பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஆல் பெல் ஐக்கனும் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து used car sales சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஓனருங்க, ஒரே ஓனரு. வண்டி செம்மையாக புது வண்டி மாதிரி இருக்குங்க. வண்டி சூப்பராக புது வண்டி கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. சரிங்களா? ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாதுங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. உங்கள் ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா ஆடியோ கண்ட்ரோல், மொபைல் கண்ட்ரோல் வந்துடும். டிரைவர் சீட் பக்கமே 4 டோருக்குமே வந்து பவர் விண்டோவோடு இருக்கும். வண்டி நீட்டாக இருக்குதுங்க. வண்டி செம்ம நீட்டு, ஜென்யூனாக இருக்கும். வண்டி ஜென்யூனாக நீட்டாக இருக்குது. சீட் செட்லாம் எந்த ஒரு டேமேஜஸுமே கிடையாது. சீட் செட்லாம் எந்த ஒரு டேமேஜஸுமே இல்லாமல் தெளிவாக இருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது. சாண்டல் கலரில் காம்பினேஷனில் உள்ளேயும் சரி வெளியும் சரி வண்டி செம்மையாக லுக்காக இருக்குதுங்க. வண்டி செம்மையாக லுக்காகவே இருக்குது. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் தாங்க இருக்குது. 4 டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 80 காசு கண்டிஷன் இருக்குங்க. 4 டயருமே ஒரு 80 காசு கண்டிஷனில் இருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது. லோன் பண்ணிக்கலாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க பக்காவாக லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. லோன்லாம் பிரச்சனை கிடையாது. வண்டி நீட்டாக இருக்குது. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் எங்கேயும் தேட வேண்டாம். பாருங்கள், வீடியோலேயே கீழே பாருங்கள் இருக்குது. இதுதான் அவங்களோட வண்டியோட கான்டாக்ட் நம்பரு. வண்டிக்கு அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 2019ங்க, சிங்கிள் ஓனர் தான். 11,75,000 கோட் பண்ணுறாங்க. இது மெகசோல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேங்களா?